கோவிந்தனை அழைத்து விட்டோம். பிறகு இப்பொழுது திருவேங்கடமலையான் கோவிந்த பெருமானை அழைத்த பிறகு துக்காராம் என்ற ஒரு பக்தரை பற்றி நாம் கூற வேண்டிய அவசியமாக இருக்கின்றது. ஏனென்றால் அவருக்கு மிகவும் புண்ணியம் வாய்ந்த எம்பெருமானை அழைத்து கொண்டு ஏழ்மையில் இருக்கக்கூடிய துக்காராம் அவர் இயக்கிய பாடல்கள் பெருமாளை பாடக்கூடிய பாடல் தான். எத்தனையோ கஷ்டம் அவருக்கு வந்தது. அவருக்கு இரண்டு குழந்தைகள் இருக்கிறது, மனையாள் இருக்கின்றாள். ஆனால் இல்லத்தை பார்க்க மாட்டாள். எப்பொழுதும் பாண்டுரங்கா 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 என்று உச்சரித்துக் கொண்டேதான் இருப்பார். அவருக்கு தெரிந்ததெல்லாம் பாண்டுரங்கன் தான். காலை பொழுது எழுந்தவுடன் பாண்டுரங்கன் தான், உணவு உண்ணும் பொழுதும் பாண்டுரங்கன் தான். அவர் சிந்திக்கின்ற செயலில் அத்தனையும் பாண்டுரங்கா பாண்டுரங்கா பாண்டுரங்கா. இதே அவருடைய கடமையாயிற்று விட்டது. எத்தனையோ பேருக்கு அவரை பார்த்தால் பொறாமை. என்னதான் துன்பத்தை கொடுத்தாலும் கூட எத்தனை தான் இறைவன் பாண்டுரங்கன் துன்பத்தையே கொடுத்து கொண்டிருக்கிறான், அப்பொழுதும் கூட பாண்டுரங்கா பாண்டு என்றங்கா என்று சர்வமும் கல்லாக இருக்கக்கூடிய பாண்டுரங்கனை வணங்கி கொண்டிருக்கிறாயா என்று அவர்கள் இருக்கக்கூடிய வீதியில் வீதியில் இருக்கக்கூடிய மக்களும் சரி, அக்கம் பக்கத்தில் இருக்க மக்களும் சரி, அந்த நாட்டை சேர்ந்த மக்களும் சரி, அத்தனை பேருமே இவரை இழிவாகவே பேசுவார்கள். துக்காராம் அதை பற்றி கவலைப்படவில்லை. எந்த தருணத்திலும் பக்தி கொள்ளும் பொழுது பிரதிபலனை எதையும் எதிர்பார்க்காமல் பக்தி கொள்வதே சிறந்த பக்தி என்று அவர் எண்ணி அவருடைய வழிபாடும் அவரை பாடக்கூடிய பக்தி பாடல்களை அவர் பாடிக்கொண்டேதான் இருந்தார். அதன் மூலயமாக அவர் பக்தி பரவசத்தில் எத்தனையோ மகிமைகளை பல முறை காட்டியிருக்கின்றார். வீர சிவாஜியாக இருக்கக்கூடியவருக்கும் காட்டியிருக்கின்றார். அந்த ஊர் மக்களுக்கும் பலதை காட்டியிருக்கின்றார். ஆனால் அப்படி இருந்தாலும் அவர்களை சுற்றி இருக்க பா அதாவது துக்காராமை சுற்றி இருக்கக்கூடியவர் அத்தனை பேருமே அவருடைய பக்தியை எப்பொழுதும் இழிவாகவே பேசுவார்கள். அதை அவர் கவலைப்படவில்லை. அவருடைய முயற்சி எந்த தருணத்திலும் பாண்டுரங்கா பாண்டுரங்கா பாண்டுரங்கா. இந்த நிலையில் ஒரு முறை கிருஷ்ண பரமாத்மா வந்து கூறுகின்றார், என்னை நீ வந்து அடையக்கூடிய நேரம் வந்து விட்டது துக்காராம், நாளைய பொழுது உனக்கு கருட வாகனத்தை அனுப்புகின்றேன். அந்த கருட வாகனத்தில் நீ நேராக வர வேண்டும் என்று கூறுகின்றார். எப்படி அந்த புஷ்ப விமானத்தில் கருட வாகனத்துடன் புஷ்ப விமானத்தில் வந்து நீ சொர்க்கத்திற்கு வர வேண்டும் என்று அழைப்பு கொடுக்கின்றார். மனையாளிடம் கூறுகின்றார். சிரிக்கிறார் மனையாள். எத்தனையோ துன்பத்தில் இருந்தாலும் அவருக்கு பக்கத்துணையாக இருந்த மனையாள் சிரிக்கின்றார். இப்படிதான் நீங்கள் கூறிக்கொண்டே இருப்பீர்கள், செல்லுங்கள் என்றார். சரி, நீங்கள் அழைத்தால் சென்று வாருங்கள். மறுதினம் காலை பொழுது வெடிந்தது. புஷ்ப விமானம் அங்கிருந்து ஆற்றங்கரையிலிருந்து வந்தது. உடனே துக்காராம் எழுதி சென்று விட்டார். அவர் செல்லக்கூடியதை அத்தனை மக்களும் பார்க்கிறார்கள். அப்பொழுதுதான் தெரிந்தது பக்தி என்றால் என்ன.
அவருடைய பூத உடலுடனே சொர்க்கத்திற்கு செல்கின்றார். அப்படிப்பட்ட பக்தி அல்லவா? அவர் வந்து பணத்தை எதிர்பார்க்கவில்லை, செல்வத்தை எதிர்பார்க்கவில்லை. அவர்கள் அவர்கள் எதையும் எதிர்பார்க்கவில்லை. ஆனால் அவர் கொண்ட பக்திக்கு, உண்மையான பக்திக்கு அந்த புஷ்ப விமானத்தில் செல்கின்றார். இது மூலியமாக நாம் என்ன தெரிந்து கொள்கிறோம்? என்ன தெரிந்து கொள்கிறோம்? இதன் மூலியமாக எத்தனை துன்பங்கள் வந்தாலும் சரி, இறைவனுக்கே ஒரு துன்பமே வந்தாலும் சரி, மானிடர்களாக இருக்கக்கூடிய போராடிதான் வாழ்க்கை பெற வேண்டும் என்று இருக்கின்றது. எனக்கு இந்த சென்ற இருபத்தி மூன்றாவது, அதாவது சென்ற மாதத்தில் இருபத்தி மூன்றாம் தேதி நடந்த நவராத்திரி விழாவின் பொழுது ஏற்பட்ட இந்த இந்த இல்லத்தில், தாயார் இருக்கக்கூடிய இல்லத்தில் ஏற்பட்ட இன்னலும், இப்பொழுது தாயாரை நான் ஊஞ்சலில் அமர வைத்து ஆடிக்கொண்டிருக்கின்றேன். ஏனென்றால் எனக்கு தெரிந்ததெல்லாம் மூகாம்பிகா, மூகாம்பிகா, மூகாம்பிகா தான். எனக்கு வேற எதுவும் தெரியாது. அந்த தாயாரை இந்த இருப்பிடத்தில் நிற்க வேண்டும் என்பதுதான். எப்படி துக்காராம் விடாமுயற்சியாக இருந்து பக்தியை செலுத்தி அவர் சொர்க்கத்திற்கு சென்றார், அதன் போல் நான் இங்கு தாயார் அமர வைப்பதற்காக என்னுடைய போராட்டத்தை, என்னுடைய பக்தர் போராட்டம் எப்பொழுதுமே நடந்து கொண்டுதான் இருக்கும். என் தாயார் எப்பொழுதுமே இந்த ஊஞ்சலில் அமர்ந்து ஆடிக்கொண்டிருப்பாள். அனைவருக்கும் அருள் பாவித்துக் கொண்டுதான் இருப்பாள். இதை உணர்ந்தவர்களுக்கு தெரியும். இதே வீதியில் இருக்கக்கூடியவர்கள் கிண்டல் கேலியாக எண்ணினாலும் கூட இந்த தாயார் இங்கு அமர்ந்து எப்பொழுதும் அருள் பாவித்தே கொண்டேதான் இருப்பாள். ஏனென்றால் எனக்கு பக்தியின் மேல் நீண்ட எனக்கு முழு நம்பிக்கை இருக்கின்றது. அதனால் கூறுகின்றேன். நன்றி, வணக்கம்.